அல்லா மாலிக், என்னுடைய அன்பு குழந்தையே, உனக்காக நான் அப்பா பேசுறேன். இன்னைக்கு நீ வேலை தேடி போக போற, அந்த வேலை உனக்கு கிடைச்சிடும். கவலைப்படாத, கண்டிப்பா கிடைக்கும். அந்த இன்டர்வியூல நீ நல்லா செலக்ட் ஆவ, நல்லபடியா உனக்கான அந்த வேலை கிடைச்சி நீ என்ன கற்பனை செஞ்சுக்கிட்டு போறியோ, இது நாள் வரைக்கும் நீ எந்த கற்பனைய செஞ்சுக்கிட்டு இருந்தியோ அந்த மாதிரியான ஒரு நல்ல வேலை, நல்ல உத்தியோகம், உன்னுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி, உன்னுடைய ஆசைக்கு தகுந்த மாதிரி உன்னுடைய கற்பனையை அதை நிஜமாக்கி தந்து அந்த இடத்துல நீ அழகா உட்காருவ. நல்ல சம்பளத்தோட, நல்ல மரியாதையோட நீ படிச்ச, நீ ஆசைப்பட்ட, நீ விரும்பின அந்த வேலையை நீ செய்ய போற அப்படிங்கிறது தான் ரொம்ப சந்தோஷமான விஷயம். நீ போய் அந்த இடத்துல உட்கார போற. உனக்காக நான் அங்க காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய அந்த அலுவலகத்துல உன்னுடைய சேர்ல நீ போய் உட்கார்ந்து அந்த வேலையை ஆரம்பிச்சு செய்து உன் திறமையை காட்டக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உனக்கு கிடைக்க போகுது. கை நிறைய சம்பளம் வாங்கி நீ நினைச்ச இடத்துல நினைச்ச மாதிரி இருந்து நினைச்ச நல்ல வாழ்க்கைய உன்னுடைய குடும்பத்தோட நல்ல விதமா சந்தோஷமா ஆரோக்கியமா ஐஸ்வர்யமா நீ வாழ போற. அதை நான் அப்பா பார்த்து சந்தோஷப்பட போறேன். நீ போகக்கூடிய இந்த வேலை உனக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே எழுதி வச்சுட்டேன். அதை யாராலும் மாற்ற முடியாது. உன் கூட போட்டிக்கு எத்தனை பேர் வந்தாலும் பரவாயில்ல, நீ தான் ஜெயிக்க போற. என்னுடைய பிள்ளை தான் ஜெயிக்க போகுது. நீ அந்த வேலையில அமர்ந்து உன்னுடைய குடும்பத்தை சந்தோஷப்படுத்தக்கூடிய அந்த நாள் இந்த நாள், இந்த நாள் நீ எழுதி வச்சுக்கோ. நீ போயிட்டு நல்லா பேசி நல்லா தைரியமா ஞாபக சக்தியா கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் நல்ல பதில, சரியான பதில கொடுத்து சரியான இடத்துல அமர்ந்து சரியான சம்பளத்தை வாங்கி நல்ல வேலையை செய்து நல்ல உன்னுடைய ஆயுள் முழுவதும் நல்ல தகுதியான ஒரு நல்ல நிலைக்கு நீ வரப்போற அப்படிங்கிறத நான் இன்னைக்கு சொல்லி வைக்கிறேன். இது நடக்கும், இது நடக்கும், நான் நடத்தி காமிப்பேன். இதுதான் நடக்கும், கண்டிப்பா நடக்கும். நீ வாங்க வேண்டிய சொத்துக்கள் எல்லாம் வாங்குவ. நீ ஆசைப்பட்ட வாகனத்திலே நீ பயணம் செய்வ.
உன்னுடைய சொந்தக்காரங்க, உன்னுடைய நண்பர்கள் எல்லாரும் உன்னோட ஒத்திசைவோடு இருப்பாங்க. நல்ல உயர்வான ஒரு மதிப்பான ஒரு நல்ல வாழ்க்கைய நீ வாழ போற. அதுக்கான ஒரு நல்ல அடித்தளம் தான் இன்றைக்கு நான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறேன். நல்ல வேலை கிடைக்கும், நல்லபடியா இரு, வந்து என்ன அடிக்கடி பாரு. நீ எங்கிருந்தாலும், எந்த உலகத்துல, எந்த நாட்டில், எந்த வீட்டில், எந்த அலுவலகத்தில், எந்த பாதையில நீ இருந்தாலும் நீ பார்க்கக்கூடிய அந்த இடத்துல நான் ஒரு ஓவியமாகவோ அல்லது ஒரு படமாவோ, நிழற்படமாவோ அல்லது நிழலாவோ அல்லது நிஜமாவோ அல்லது சிலையாவோ நான் உனக்கு காட்சி கொடுத்து கொண்டே இருப்பேன். நான் அப்படி காட்சி கொடுக்கும் பொழுது நீ ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப, நீ பார்த்துக்கிட்டே இருப்ப. என்ன நீ பார்க்கும் பொழுதெல்லாம் உன்னை நான் பார்த்து ஆசீர்வாதம் செய்வேன் அப்படின்னு நினைக்கிற நீ அப்படிதானே? அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீ என்னை பார்க்கும் போதெல்லாம் என் ஞாபகம் வருதோ இல்லையோ, நான் உன்னை எப்பவுமே பார்த்துக்கிட்டு இருக்கேன், எப்பவுமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ எங்கே போனாலும், எங்கே வந்தாலும், என்ன செஞ்சாலும் உன்னுடைய வெற்றிக்காக மட்டுமே நான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். என்னை நம்பு, என்ன நம்பு. பிறகு ஊரே உன்னை நம்பும். ஊர் உன்னை நம்பினா உலகம் உன்னை தூக்கி கொண்டாடும். அந்த நாள் இந்த நாள், அந்த நாள் இந்த நாள் பார், கண்டிப்பா ஜெயிப்ப. அப்பா சொல்றேன், உன்னுடைய அப்பா சொல்றேன், சாயப்பா சொல்றேன். வாழ்க வாழ்க வளமுடன் என் அன்பு பிள்ளையே, நீ வளர்க நலமுடன். அல்லாஹ் மாலிக்.